காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி இருநூற்று பதினெட்டு. கையூட்டு. லஞ்சத்தை சோழ சாசனத்தில் கையூட்டு என்று சொல்லியிருக்கிறது. ரூபாயிலே கை கொஞ்சம் ட்ரிக் பண்ணி டிராமா ஆடுவதை, விளையாடுவதை கை ஆடல், கையாடல் என்கிறோம். கையில் ஊட்டி விடுகிற மாதிரி ரகசியமாக பணத்தை வைத்து லஞ்சம் கொடுப்பதை கை ஊட்டு என்று அக்காலத்தில் சொல்லி வந்திருக்கிறார்கள். வாயில் சாதத்தை ஊட்டும்போது அது என்ன சாதம், அதற்குள்ளே என்ன தொட்டுக்கொள்ள ஒளித்து வைத்திருக்கிறது என்பது எதுவும் வெளியில் தெரியாது. தட்டிலோ கையிலோ போட்டு அதை ஒருவர் வாயிலே போட்டுக்கொள்ளும்போது பல பேருக்கு தெரிவது போல இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஊட்டிவிட்டு போய்விடலாம். இதே போல யாருக்கும் தெரியாமல் எந்த கணக்கு வழக்கிலும் வராமல் பணத்தை கையிலே ஊட்டுகிற மாதிரி அழுத்திவிட்டு போவது கையூட்டு. சாதத்தை வாய் முழுங்குகிற மாதிரி பணத்தை கை முழுங்கிவிடும். கையாடல் கூடாது என்பதற்காக செக்யூரிட்டி கேட்பது போலத்தான் கையூட்டு பெறும் வாய்ப்பை குறைப்பதற்காகவே ஊர் சபைக்காரனாய் இருக்கிறவனுக்கு ஏதோ கொஞ்சம் பூஸ்திதி, வீடு என்றெல்லாம் இருக்க வேண்டும் என்று விதி செய்திருப்பது. ஆகவே இது சரியானால் அதுவும் சரிதான். இங்கே சமத்துவம் அல்ல நடத்தி காட்ட வேண்டிய விஷயம், தூய்மையான நிர்வாகமே விஷயம். சபைக்காரன் பொது பண நிர்வாகத்திலே தப்பு செய்து விட்டான் என்றால் அதனால் ஏற்படும் நஷ்டத்துக்கு அவனுடைய சொத்திலிருந்து அட்டாச் செய்துவிட வேண்டும் என்பதாக வைத்து அதற்கு செக்யூரிட்டி மாதிரி தான் சொத்து தகுதி ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இங்கே தனி ஆளின் கௌரவ அகௌரவங்களை குறித்த சமத்துவ வாதத்துக்கு இடமில்லை. ஒரு ஊரின் ஒரு ஜன சமூகத்தின் சொத்து நியாயமாக பரிபாலிக்கப்பட வேண்டும் என்ற தர்ம நியாயமான தத்துவம்தான் இங்கே கவனிக்கு பேணப்பட வேண்டிய விஷயம் என்பதை கருத்தில் கொண்டு அப்படியே செய்திருக்கிறார்கள். அதோடு கூட ஒரு ஊரிலே நிலப்புலன் வீடு வாசல் உள்ளவன் என்றால் அவன் பொறுப்பில்லாமல் அதை விட்டு ஓடமாட்டான். ஆனபடியால் இப்படிப்பட்டவன் ஊரோடு இருந்து ஊரின் கஷ்ட நஷ்டங்களை எப்போதும் தெரிந்து கொள்ளும்படி இருக்கும். உழைத்து பணம் போட்டு ஒரு உடைமையை பெற்றவன் அதனிடம் வைத்துள்ள பற்றை போல அக்கறையை போல ராஜமானிய நிலம் பெற்றவனுக்கு அதனிடம் இருக்காது. பிதுரார்ஜிதமாக ஒரு நிலமோ வீடோ இருந்தால் அதனிடமும் ஒரு தினுசான வாஞ்சையே இருக்கும். அம்மாதிரி கிராண்டாக கிஃப்டாக பெற்றதில் இராது. தனக்காக்கும் பகுமானமாய் வந்தது என்பதில் தற்காலிகமாக ஒரு மோகம் இருந்தாலும் அது நாள்பட்டு உறுதியான பிடிப்பாக நிற்காது. வெறும் ராஜமானிய நிலத்திலேயே காலம் கழிக்கிறவன் அதை விட்டு ஓடவும் இடம் ஏற்படும். இதனால் தான் சொந்த அல்லது பிதுரார்ஜித நிலத்தை உடமையாக பெற்றிருந்து அதற்கு வரி கட்டுகிறவனாக இருக்க வேண்டும் என்று விதி செய்திருக்கிறது. வேத வித்தையில் சிறப்பு பெற்றவர்களாகவும் வேத பாஷ்யம் போதிக்கிறவர்களாகவும் இருக்கப்பட்டவர்கள் மற்றவர்களை விடவும் திரவிய சபலத்துக்கு ஆளாகாமல் போதும் என்ற மனசோடு எளிமையாக வாழ்ந்து வருவதை அந்நாளில் கண்கூடாக பார்த்திருக்கிறார்கள். அதனால் அவர்களுடைய நடத்தை சுத்தத்தில் கொண்ட அதிகப்படி நம்பிக்கையின் பேரில் இப்படிப்பட்டவர்களுக்கு மட்டும் மிக குறைச்சலான நிலப்புலன் இருந்தாலும் போதும் என்று விதியை ரிலாக்ஸ் செய்து நிபந்தனையை தளர்த்தி கொடுத்திருக்கிறது. பொதுவாக கா நிலத்துக்கு மேல் நிலமுடையான் என்று யோகியதாம்சம் நிர்ணயித்ததற்கு சப்கிளாஸாக அதில் பாதியான அரைக்கா நிலமே உடையானாயினும் ஒரு வேதம் வல்லானாய் நாலு பாஷ்யத்திலும் ஒரு பாஷ்யம் வக்காணித்தறிவான் தேர்ந்தெடுக்கப்படலாம் என்று சேர்த்திருக்கிறது. இருந்தாலும் இவனுக்கும் கூட ரிலாக்ஸேஷன் தான், எக்ஸம்ஷன் இல்லை. இவனுக்கும் சொத்து கொஞ்சமாவது இருந்தாக வேண்டும் என்றே வைத்திருக்கிறார்கள்.